ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில் ஆடி மாதத்தில் அதிரடியான கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. அந்த தாக்கம் அப்படிங்கிறது 12 ராசிக்கு எப்படிப்பட்ட நிலையில மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்கப்பெற போகிறது. கடந்த 2 மாதங்களை போல ஆடி மாதம் அப்படிங்கிறது பல மாத கோள்களை ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு செல்கிறதுங்க. சூரியன் சந்திரனினுடைய ராசியான கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தான் நாம ஆடி மாதம் அப்படின்னு சொல்றோம். ஆடி மாதம் ஜூன் 17 வியாழன் அன்று பிறந்திருக்கக்கூடிய நிலையில இந்த காலம் முழுவதுமே சூரியன் கடகராசியில சில நாட்கள் புதனுடன் இணைந்தும் சில நாட்கள் சுக்கிரனுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போறாரு. ஆடி மாதம் தொடங்குவதற்கு முன்பே சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நடந்திருக்கிறது. பல வாரங்களா உலகையே ஆட்டி படைத்த கேது செவ்வாய் சேர்க்கை விலகி செவ்வாய் பெயர்ச்சி ஆடி மாதம் நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கோள்களின் இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன் பகவான் பின்னோக்கி செல்கிறாரு. இது சுப அசுப விளைவுகளை 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக இந்த கிரகங்களினுடைய ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு சுப பலன்களை தரப்போகிறதா அசுப பலன்களை தரப்போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா கவனிக்கத்தக்க வகையில் இருக்குங்க. அதிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு வக்ரசனி காலம் பெரிய யோகமான காலமாகவும் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் உடல் உபாதைகள் நீங்கும், கடன் குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்பவே சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய தாக்கம் மட்டும் கிடையாதுங்க, புதன் பகவானினுடைய தாக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். அதே சமயம் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவசரமாக முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா அவசரமாக முடிவெடுக்க தூண்டும் அப்படின்னு சொல்லலாம் கிரகங்கள். அதனால கொஞ்சம் அவசரமாக முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. வீடு வாங்குறது, விற்கிறது, வாகனம் வாங்குறது, அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரியான விஷயங்களில் முடிவெடுக்கிறீங்க, வாங்குறீங்க, விற்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்னும் சிறிது காலம் காத்திருந்து நீங்கள் அதற்கு உண்டான வேலையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்குங்க. அதே மாதிரி சில நேரங்களில் வசதி வாய்ப்பு குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளும் உண்டாகலாம். தங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு விதமான டென்ஷன், கோபம், மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி சில நேரங்களில் இந்த காலகட்டத்தில் சுப கிரகங்களினுடைய தாக்கமும் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால யோகமான பலன்களும் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பயம் கொள்ள தேவை கிடையாதுங்க. தங்களுடைய கடந்த கால முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைக்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு மடங்கு அதிகமான பலன்களையும் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து வருமானம் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படுங்க. சில விதங்களில் யோகமான பலன்களையும் ஒரு சில விஷயங்களில் மந்தமான மற்றும் குழப்பமான சூழ்நிலையையும் இந்த காலம் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிலும் குறிப்பாக பெரிய முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். முயற்சிகள் உடனடியாக கைகூட ஆரம்பிக்கலாம். அதற்கு நீங்கள் சிறிது காலம் காத்திருக்கணும். நல்ல முன்னேற்றத்தை தனிப்பட்ட விதத்தில் காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னாலும் குடும்பத்தினரிடம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியங்க. மூத்தவர்களிடம் ஆலோசனை பெறாம முடிவெடுப்பது பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். திருமணம் செய்வதற்கு அனுகூலமான காலமா எந்த காலம் இருந்தாலும் இந்த காலத்துல திருமண பேச்சு வார்த்தைகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்களை தாங்க உங்களுக்கு கொடுக்கும். வேலை, பணவரவு உள்ளிட்ட விஷயங்கள்ல நெருக்கடிகளை உண்டாக்கி என்ன செய்யலாம் அப்படின்ற குழப்பத்தை ஏற்படுத்தலாம். தெளிவாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல்ல சிக்கி இருப்பது போல உணர்வீங்க. வெளிநாட்டு வேலை அப்படி இல்லைன்னா திடீர் வேலை மாற்றம் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவுக்கு நற்பலன்களையோ அல்லது பாதகங்களையோ ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். திருமண பேச்சுவார்த்தையை சிறிது காலத்திற்கு தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழலை இந்த காலம் தங்களுக்கு ஏற்படுத்தலாம். வேலை பளு அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த அலைச்சல்களும் அதிகரிக்கும். ஆனால் எதிர்பார்த்த பலன்கள் உடனடியாக கிடைக்காது. சொத்து, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணுங்க. அதே மாதிரி கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன விஷயங்களில் தடை தாமதத்தை உருவாக்கலாம். புதிய முயற்சிகளை அதனால் இந்த காலத்தில் செய்யாதீங்க. ஏற்கனவே நீங்கள் தொடங்கி எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சி அடைய சில விஷயங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க, இது நடக்கும் அப்படி காத்துட்ருக்கீங்க, இல்லை நடக்குமா அப்படின்ற கேள்வியோடு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கு சிறிது காலம் ஆகத்தாங்க செய்யும். அதனால் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பண வரவு அதிகமாகவும் சேமிப்பு ஏற்படக்கூடிய வகையில் திருப்திகரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சேமிப்பில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்கள். அலைச்சல் ஓரளவுக்கு குறையலாம். ஏன்னா நீங்கள் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அலைச்சலை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலை வியாபாரத்தில் வந்து ஒரு குழப்பமான சூழல் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால எதையுமே சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தலாம். அதிலும் வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று நடக்கிறது ஒன்றாகவும் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. அசுப கிரகங்களினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்கிறதோ அதே அளவுக்கு சுப கிரகங்களினுடைய அமைப்பும் தங்களுக்கு நற்பலன்களையும் மற்றொரு புறம் வழங்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் தங்களுக்கு வேண்டாங்க. இன்றைய காலகட்டம் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து உற்சாகமாக செயல்பட, என்னதான் பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய முகம் வந்து ஒரு உற்சாகத்தோடு மறுமலர்ச்சியோடு இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி கூடுமான வரைக்கும் உஷாராக இருங்க. மூன்றாவது நபரை இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். யாரை நம்பியும் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்த போடாதீங்க. கண்மூடித்தனமாக அகலக்கால் வைக்கிறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. யார் பேச்சையாவது கேட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க, செயல்படுறீங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய விபரீதம் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. தோல் சம்பந்தப்பட்ட முழங்கால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா சாலை விதிமுறைகளை பின்பற்ற பாருங்கள். தலைக்கவசத்தை கண்டிப்பாக அணிய வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்தும், அதே சமயம் தீமையையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே வந்து சிந்தித்து செயல்படுத்துவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நண்பர்களினுடைய வட்டாரம் அதிகரிக்க செய்யலாம். புது புது நண்பர்கள் கிடைக்கலாம். இதனால் உங்களுடைய நண்பர்களினுடைய வட்டாரம் விரிவடையும். சில பேருக்கு புதிய நண்பர்கள் மூலமாக உதவியும் கிடைக்கும். இருந்தாலும் உதவி கிடைக்குதே அப்படின்றதுக்காக நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், பொருளாதார விஷயம், இல்லை உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ அல்லது உங்களுடைய அலுவலக ரகசியங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பகர்வதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா புது நண்பர்களிடத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வரைமுறை இருக்குது. அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்களை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாகவே இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் மேற்கொள்ள பாருங்க. முடிஞ்சால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம்.